மட்டனை ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்ய தோணும். Hi, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி செட்டிநாடு ஸ்டைலில் உப்பு கறி மட்டனில். ஆனால் இது என்னோடய ஸ்டைலில் கொஞ்சம் மாற்றிருக்கேன். இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ மட்டன் எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை தாளிக்கிறதுக்கு சின்ன சின்னதாக ஒரு 3-4 பட்டை துண்டு, கொஞ்சம் கல்பாசிப்பூ, சோம்பு. கல்பாசிப்பூ கொஞ்சம் சேர்க்குறப்ப மைல்டு ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய், சிகப்பு மிளகாய் அந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி விதையை எடுத்து வச்சுக்கலாம். தோல் அதிகமாக சேர்க்குறப்ப நல்லா கலர் கொடுக்கும். விதையை எடுத்துட்டோம்னா காரம் இருக்காது. இதுக்கு ஒரு 20-25 சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். அதில் பாதி பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு இன்ச்சில் இஞ்சியை தோல் சீவிட்டு கழுவிட்டு இடித்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு பொடி பண்ணணும். அது என்னென்னா, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு. அதை கடைசியாக தான் சேர்க்கணும். பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கல்பாசி, சோம்பு போட்டு தாளிச்சாச்சு. முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து. உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ஃப்ளேவர் வித்தியாசமாக இருக்கும். இடித்த இஞ்சி, உரித்த பூண்டு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். மிளகாயை இப்பயே போட்டோம்னா கருகிரும். அதனால் இது லேசாக வதங்கினதுக்கப்புறம் மிளகாய் சேர்த்துக்கலாம். விதையெல்லாம் எடுத்துகிட்டு நான் சேர்த்துக்கிறேன். ஓரளவு வதங்கினா போதும். இப்போ ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டனை ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், கொஞ்சம் வேக கஷ்டம்னு சொல்லுவாங்க. அதனால் லேசாக வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுனா போதும். ஒரு 3/4 டம்ளர் இருக்கும். அரை டம்ளர்லேருந்து 3/4 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு குக்கரில் இப்போது மாற்றிக்கலாம். குக்கரில் மாற்றிட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3-4 விசில் வந்து சாஃப்டானோன்னே ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஒரு 5-6 விசிலில் நல்லா சாஃப்டாயிரும் மட்டன். இப்போது செக் பண்ணி பார்த்தேன், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. உப்பு எல்லாம் போதுமான்னு செக் பண்ணிக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ அந்த தண்ணி நல்லா வற்றணும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா அந்த சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் அந்த மாதிரி மசிச்சு விடணும். அப்போ தான் எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகும். கிரேவி கெட்டி கிரேவியாக வரும். இப்போ ஓரளவு நல்லா தண்ணி வத்திருச்சு. இப்போது பொடிச்சு வச்ச மிளகு சீரகத்தை சேர்த்துக்கலாம். சீரகத்தோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகு போட்டால் போடுங்க, இல்லாட்டி வேண்டாம். மிளகு வந்து அவசியம் இல்லை, ஆனால் சீரகம் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போது நல்லா ட்ரை ஆயிருச்சு. எண்ணெயெல்லாம் கக்கி நல்லா பாருங்கள், நல்லா கலராகவும் ட்ரையாகவும் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கழுவி வச்ச கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிருச்சு. சுக்கா ஸ்டைலில் இந்த உப்பு கறி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இது ரெடி ஆயிருச்சு. சூப்பரான சுவையான என்னோடய ஸ்டைலில் மட்டன் உப்பு கறி ரெடி ஆயிருச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.